நம்ம ஊரு அக்கா வேப்பூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இயற்கை விவசாயியா மாறின அனுபவத்தை பகிர வந்திருக்கிறாங்க. உமா சுமதி அக்கா அவர்களை அவர்கள் அனுபவ பகிர்தலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை, வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு குழுவை ஆரம்பிச்சிருக்கோம், நம்மாழ்வார் இயற்கை சிறுதானிய உழவர் உற்பத்தியாளர். அதில் வந்து நாங்கள் ஒரு 19 பேர் சேர்ந்துருக்கோம். ஆனால் விவசாயிகள் வந்து 40 பேர். ஏன்னா 7 பேர் 5 பேர் அவ்வளோதான் இருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ வந்து சார் சரவணன் சார் வந்து ஊருக்கு ஊரு போய் பேசினாங்க. நம்ம இயற்கையை கொண்டு வரணும், மக்களை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சார் வந்து அழகாக எங்களுக்கு புரிய வச்சாங்க. கிராமத்துலேயே வந்து நீங்கள் 1 ஏக்கர் பயிர் பண்ணுங்க, உங்களுக்கு இதில் உள்ளதும் விவசாயம் லாபம் அடைவாங்க, மக்களும் நல்வழி வருவாங்கன்னு சொல்லி சார் எங்களுக்கு நல்லா புரிய வச்சாங்க. நான் வந்து 3 ஏக்கர் 4 ஏக்கர் இப்போ சோளம் போட்டுட்டு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கருவேலியாக இருந்துச்சு. அது ஓரத்தில் 1 ஏக்கரை மட்டும் சரி இவங்க சார் சொல்கிறாங்க நம்ம பண்ணி பார்க்கலாம், அதில் என்ன நன்மைன்னு அப்படின்னு அதை வரகு பண்ணேன். 1 ஏக்கருக்கு 10 மூட்டை கிடச்சிது. 5 வருஷத்துக்கு முன்னாடி 30 ரூபான்னு ஒரு கிலோ எடுத்தாங்க. அப்போ எவ்வளோதாகுது? 30,000 வருது. அது நம்ம என்ன போய் நம்ம மருந்து அடிக்கிறது இல்லை, உரம் போடுறது இல்லை, விதைக்கிறதுக்கு போனோம்னா களை வெட்ட 2 டைம் போகிறோம், அறுக்கிறதுக்கு குரங்கு தொல்லையோ மயில் தொல்லையோ எதுவுமே இல்லை. எனக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாவே தெரியல. ஆனால் 2 ஏக்கர் 3 ஏக்கர் சோளம் போட்டிருக்கேன். நம்ம சின்ன பிள்ளைங்களை பிறந்த குழந்தைங்களை பார்க்கறது மாதிரி தான் அதை போய் பார்க்கணும். போட்ட உடனே 10 நாள் கழிச்சு போய் பார்க்கணும், பூச்சி வெட்டுதா இல்லை காஞ்சிருச்சா களை வெட்டலாமா அப்படின்னு. அது எதுக்கும் ஆள் விடணும் போய் நம்ம திரும்ப அதில் கடைசி லாஸ்ட்டாக என்னன்னா நம்ம அறுத்து அடித்து 6 மாதம் கழிச்சு நம்ம கொண்டு வரும்போது அது கொண்டுகிட்டு போகிற வண்டிக்கும் அடிக்கிறவங்களுக்கும் சரி ஓகே மேம் அது மாதிரி இருக்கு. நம்ம இந்த விவசாயம் நம்ம பண்ணுறதுனால, இந்த விவசாயம் இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால இவ்வளோ மக்களை நான் ஒன்றா விவசாயங்களை பார்க்குற சந்தோஷம் ரொம்ப எனக்கு இருக்கு. நீங்கள் வந்து நான் விவசாயம் பண்ணலைன்னா இங்கே வந்து உங்கள்கிட்ட பேச முடியுமா? முடியாது. நான் இயற்கையாக பண்ணினதுனால மக்களை நல்வழி கொண்டு வரணுங்கிற நிறைய நம்பிக்கை இருக்கு. நாங்கள் வரகு வச்சுருக்கோம், தினை குதிரைவள்ளி வேப்பூரில் தான் மிஷின் போட்டிருக்கோம். அதில் நாங்கள் 3 பெண்கள் வேலை செய்கிறோம். அதில் போய் நாங்கள் அரைக்கிறதும் நாங்கள் தான், விவசாயம் நாங்கள் தான். இங்கே விவசாயம் பண்ணிட்டு போய் எப்போ ஆர்டர் வருதோ அங்கெல்லாம் போய் வேலை செஞ்சு கரெக்டாக கொண்டு வந்துடுவோம். அது சுத்தமாக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு இடத்துலையும் பேசும்போது நீங்கள் வந்து பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு உங்கள் அனுபவத்தை சொல்லிக் கொடுங்க. இதுதான் நம்ம சாப்பிட்டா அந்த பொருளை சாப்பிட்டாக்க நல்லா இருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம பெரியவங்க தானே தெரிஞ்சிட்டோம். சரிங்க, பேசுனதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். பேச வாய்ப்பு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
சுமதி அக்காக்கு நம்ம மனமார்ந்த நன்றிகள். நன்றி அக்கா. நீங்க வந்து பேசுனதுல எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சின்னா, நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுறீங்களோ இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு அந்த இயற்கை விவசாயம் வந்து உங்களுக்கு ஒரு அடித்தளமா இருந்திருக்குன்னு, இங்க இருக்க அத்தனை பெண்களுக்கும் இப்படி ஒரு விவசாயியாக நானும் இருக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்களை மாதிரி அக்காக்களை பார்த்துதான் வரணும். அதனால நம்மள நிறைய பெண்களும் இந்த மாதிரி நிறைய இடத்துல போய் இயற்கை விவசாயம் பண்ணிருக்கிறேன், நான் என் வாழ்நாள்ல நஞ்சை வந்து இல்லாம ஆக்கியிருக்கிறேன், என்னுடைய விவசாயத்துல நான் யாருக்கு உணவு கொடுக்குறோன்னா நான் நஞ்சை நிச்சயமா கொடுக்கல அப்படின்ற ஒரு உணர்வுக்குள்ளர நம்ம எல்லாரும் வரணும் அப்படின்னு விரும்பி பேசின அக்கா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.